Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai.
Sun Pictures Kalanithi Maran பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் Raayan ஜூலை இருபத்தி ஆறு முதல் உலகமெங்கும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ஒரு பத்து ரூபா இருந்தாலும் சரி, ஒரு இருபது ரூபா இருந்தாலும் சரி, கீழே வந்தால் இது உங்கள் காசாக சொல்ல கொடுக்குற ஆள். அதனால் இது எனக்கு பெருசாக தெரில. ஒரு ரூபா இருந்தாலும் நம்ம காசாக இருக்கணும். இதுதான் என்னோட குறிகள். இதை வச்சு தான் பலன் அடைஞ்சேன். தண்ணி கேட்பேன், வாட்டர் can இருக்கா, அதில் ஊற்றிக்கோ. குப்பை எடுக்கிறவங்களுக்கு என்னடா இருக்குது, ஃபுல்லாக பேடு வாசி. குப்பையே பிரித்து மக்காத குப்பை மக்காத குப்பை தனியாக பிரித்து கொடுத்தாங்கன்னா அவங்கவுங்க பொருள் அவங்கவுங்க சேஃபாக இருக்கும். எனக்கு அந்த இடத்துக்கு போகும்போது ஒரு ஆகாயத்தில் போனோம் எப்படி, சொர்க்கத்தில் போனோம் எப்படி, அந்த ஒரு ஃபீல் எனக்கு அங்கே வந்து.
இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல கீழே ஒரு பத்து ரூபாய் இருந்தாலுமே பாக்கெட்ல எடுத்து போட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனா அஞ்சு லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஒரு வைர நெக்லஸ ஒரு தூய்மை பணியாளர் உரிமையாளர் கிட்ட எடுத்துட்டு போய் கொடுத்துருக்காங்க. சோ இது வந்து ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். அந்த தூய்மையாளர் வேற யாருமே இல்லைங்க, ஆந்தனி அவர்களை தான். வாங்க அவங்களை நம்ம சந்திக்கலாம். வணக்கம்ண்ணா.
ஆமாம்மா,
எப்படிண்ணா இவ்வளோ ஒரு பெரிய ஒரு செயலை செஞ்சுட்டு ரொம்ப சிம்பிளாவே இருக்கீங்க? குப்பையில ஒரு வைர நகை இருந்ததுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு அதை எப்படி நான் எடுத்து கொடுக்கணும்னு தோணுச்சு?
ஒரு பத்து ரூபா இருந்தாலும் சரி, ஒரு இருபது ரூபா இருந்தாலும் சரி, கீழே வந்தால் இது உங்கள் காசாக சொல்ல கொடுக்குற ஆள். அதனால் இது எனக்கு பெருசாக தெரில. அவங்க பொருள் அவங்களாண்ட சேர்த்து சேர்த்துட்டுமா எனக்கு அந்த மனம் திருப்தி எனக்கு போதும்.
ஆக்சுவலா எங்க இருந்து உங்களுக்கு அது மூலியமா?
ஆக்சுவலாக இந்த கதை நான் நடந்ததுன்னா காலையில் ஆறு பத்து ஐ மீன் இந்த வார்டுக்கு நான் நேற்று தான் டியூட்டிக்கு வந்தேன்.
ம் ம்
நேற்று வந்து தான் ஏழரை மணிக்கு நடந்தது சம்பவம் இது.
ம் ம்
இது ஐ மீன் அந்த பின் பாயிண்ட்லாம் பார்த்துட்டு அப்பார்ட்மெண்ட்டில் போய் ஹவுஸ் கலெக்ஷன் பண்ண போவோம். ஹவுஸ் கலெக்ஷன் பண்ணுறதுல அந்த டஸ்ட்பின் எல்லாம் அந்த வேலைக்காரமாக போட்டிருக்கிறாங்க.
ம்
அந்த பொருளுக்கு சொந்தக்காரர் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்காரு. அந்த மாலையில் சேர்ந்துருக்குது அந்த நகை டைமிங்.
ஓகே ஓகே ஆஹா
அது வந்து நம்ம வண்டியில் குப்பை கொட்டி நான் மெயின் ரோட்டில் பின்னில் போடணும். அவர் வந்து என்னை தேடி வந்துட்டார்.
ம்
அவர் தம்பி தம்பி ஒரு ஹெல்ப்பு பண்ணுறேன்னு.
ம் ம்
என்ன சார் கேட்டேன், இனிமேல் டைமண்ட் மிஸ் ஆயிடுச்சுப்பா, பொண்ணுக்கு ரெண்டு நாள் கல்யாணம்ப்பா, டைமண்ட் மிஸ் ஆயிடுச்சு, வீட்டில் வச்சு வேலைக்கார மாமா போட்டாங்கப்பா, இது எங்கே போட்டுன்னு தெரியுமா சார்?
ஓகே ம் ம்
பின்னில் போட்டாச்சு. பின் வந்து மெயின் ரோட்டில் இருக்குது. ஜூன் மேனேஜரு நிறைய பேர் வருவாங்க ஆஃபீஸர்லேருந்து. அதனால் பப்ளிக்கு ரொம்ப இதாகும்னு சொல்லிட்டு நான் சூப்பர்ஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணேன். சார் இந்தமாரி பில்லில் நகை வந்துச்சேன் சார், பின்னு சாய்க்கணும் சார் இன்ஃபார்ம் பண்ணேன். சூப்பர்ஸுக்கு யூனிட் ஆஃபீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணேன். அத்தை பாட்டு வந்துட்டாங்க. ஒரு செக்
ஓகே, நீங்களே எடுத்து போடுறது இல்லாம இவ்ளோ ப்ராசஸ் இருக்கு, எல்லார்கிட்டயும் கேட்கணும்.
ஆமாம், இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. ஏன்னா வேலை போக கூட வாய்ப்பு இருக்குது சார்.
ஓகே,
நான் முன்னாடி சொல்லிட்டேன், என் இஷ்டத்துக்கு நான் பண்ண முடியாது, மேல் வீட்டு இருக்குன்னு நான் பார்த்துட்டேன். அது உள்ளே மாட்டிருக்குது. அதெல்லாம் சூப்பர்ஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணி யூனிட் ஆஃபீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணி உடனே பாட்டுக்கு வந்துட்டாங்க ரெண்டு பேர். வந்து அப்புறம் பின்னு சாய்ச்சி எல்லாம் ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. அந்த குப்பையெல்லாம் வச்சு லாஸ்ட்டில் மாலையோட சேர்த்து வந்து டைமண்ட் இருந்தது.
இருந்தது, அதுல தான் இருந்தது.
அதில் இருந்தது இருந்தது சொன்னார், ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப thanks சொல்லிட்டு, உங்களுக்கு ஏன்னா நான் பண்ணும்பா, எனக்கு என்ன என் பொண்ணுக்கு ரெண்டு நாள் கல்யாணம், இந்த டைமண்ட் தான் இருந்தேன், இது ஃபேமிலி இது டாக்குமெண்ட் ஆகிடுது, இது இல்லைன்னா ஒழுங்கா நான் பாதுகாப்பு வச்சேன், என் பொண்ணு சின்ன குழந்தைலேருந்தே பாதுகாப்புங்கப்பா, அஞ்சு ல அஞ்சு லட்ச ரூபாய் அப்பயே அது அஞ்சு லட்ச ரூபா, இப்போ வேறு மாரி ரேட்டுக்குப்பான்னு சொன்னாங்க.
ஓகே,
உங்களுக்கு ஒரு அவார்டு ஃபங்க்ஷனுமே நான் பண்ணலன்னு ஆசைப்பட்றேன்ப்பா, என் மனசு கேட்க மாட்டேன், என் மனசு ஒப்பு இல்லை, நான் பண்ணுறேன், நான் பண்ணலான்னு இருக்கிறேன்ப்பா அப்படின்னு சொன்னார். அதுமாரி பண்ணுதான் அப்படி இப்படியே வந்துட்டு இந்த நிகழ்ச்சி அப்புறம் அந்த பெரிய பெரிய ஆஃபீஸில் அப்போ பார்த்தது, பேட்டி அது வந்து வந்தது. இது ரொம்ப ரொம்ப மனசு மன திருப்தியாக இருக்குது எனக்கு. இது எல்லாருமே என்ன மாரி பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
கண்டிப்பா நான் எல்லாருமே வந்து ஆண்டனி சாமி ஆயிடுவாங்களான்னு தெரியாது, ஆனா உங்களை பார்த்து வேணா மத்தவங்க பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு.
ப பப்ளிக்காண்டா ரிக்வெஸ்ட் நான் கேட்குறது என்னன்னா, இப்போ ஒரு ஒரு கே ஒரு இடத்துல ஒரு கேங் ஒர்க்கு ஒரு கம்ப்ளைண்ட்டு அந்த இடத்துல கிளியர் பண்ண போனால் ஒரு இருபது தூய்மை பணியாள் போனாங்கன்னா அந்த இருபது தூய்மை பணியாள் ஆறுனா ஒரு ஆள் தண்ணி தாக்கம் இருக்குது. என் எதிரில் நானும் பார்த்துருக்குறேன், நிறைய பேர் பார்த்து. அதேமாரி நிறைய பேர் குப்பை கொட்டிருக்கிறாங்க, மோந்திரம் காணோம், கம்பல் காணோம், பின்னாண்டாங்கன்னா அந்த கஷ்டம் எனக்கு புரியும். அதனால இது எனக்கு அது பெருசாக தெரில, ஒரு உதவி. ஆனால் அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன், என்னால் முடியல. அப்போது நான் வந்து குப்பை ஓவர் ஃபுல்லாக இருக்கும், யாரும் என்ன பண்ணுவேன், அந்த டைமு அந்த சந்தோஷம்னே கடவுள் எனக்கு கொடுத்துருக்காரு. அது பயன்படுத்திக்கினேன், பயன்படுத்திங்கன்னா இவ்வளோ பேர் எனக்கு வந்தது.
நீங்க நினைச்சீங்களா அதுக்குள்ள கண்டிப்பா அந்த நகை இருக்கும் அப்படின்னுட்டு?
ட்ரை பண்ணேன், நான் கன்ஃபார்மாக சொல்லலை, நீ ட்ரை பண்ணேன், சரி பார்க்கலாம் பின்ன கவரும்.
ஓகே. ம்.
ஏன்னா அது பெருசாக வந்து நம்ம பெரிய பெரிய அதிகாரி கூப்பிட்டு வந்து நிற்க வச்சுருக்கோம். மெயின் ரோடு பப்ளிக் வந்து டிராஃபிக் தான் கரெக்டாக ஏழரை மணி ஆஃபீஸ் டைமு, ஸ்கூல் டைமு, அந்த இடத்துல யூஸ்ஃபுல்லாக பண்ண முடியாது. இருந்தாலும் நாங்கள் பண்ணோம், இருக்கும்னு நினச்சி எல்லாமே கலர்னேன். கலர்னால மாலடு வலிச்சேன், டைமண்ட் டைமண்ட் வலிச்சோன்னு இந்த மாதிரி நிகழ்ச்சி. இதில் என்ன நான் ஒன்று பப்ளிக் நான் ஒன்றும் சொல்ல விரும்புகிறேன்னா, ஒரு தண்ணி குடிக்க போகிறாங்க, தூய்மை பணியால் தண்ணி குடிக்க போகிறாங்க, அது எங்களுக்கு பின்னாடி அந்த கிளாஸு கழுவி வச்சா பிரச்சனை இல்லை, எங்களுக்கு முன்னாடி பண்ணுற அது ஒரு ஒரு ம மனசு கஷ்டமாக இருக்குது.
மனசு கஷ்டமா இருக்கும்.
அது மட்டும் தவிர்க்கணும் பப்ளிக்காண்ட. பத்தாவது வந்து ரெண்டாவது என்ன சொல்ல வரேன்னா, பப்ளிக் வந்து இந்த கம்பலை மிஸ் பண்ணுறாங்க, இந்த திருவாணி மிஸ் பண்ணுறாங்க, எல்லாம் வயிறும் அது எவ்வளோ அந்த குடும்பத்தில் கஷ்டப்பட்டுருப்பாங்க. அதெல்லாம் இது இப்போ நான் சொல்ல வரேன்னா அதெல்லாம் த நான் அந்த முடிவு ஒரே ஸ்டாப்பு தான் பண்ணுறேன். எல்லா வீட்டில் குப்பை பிரித்து கொடுக்கும் பப்ளிக் வந்து அந்த குப்பை பிரித்து தான் அவங்க பொருளை அவங்களும் சேஃபாக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி தப்பு எங்கேயும் நடக்காது. என்ன மாரி யாரும் இருக்க மாட்டாங்களா எனக்கு தெரியாது. எனக்கு நான் பப்ளிக்காண்ட சொல்கிறது ஒரு இது, அந்த குப்பையை பிரித்து மக்காத குப்பை மக்காத குப்பை தனியாக பிரித்து கொடுத்தாங்கன்னா அவங்கவுங்க பொருள் அவங்கவுங்க சேஃபாக இருக்கும். தேட அவசியம் இல்லை. நான் வந்து என்ன நீங்கள் தேடி வரத்தில்ல, நான் சூப்பர் இன்ஃபார்ம் பண்ண தேவையில்ல, அந்த குப்பை டப்பா நம்ம சாய்க்க தேவையில்ல. அந்த அந்த பொருள் காய்கறியோ இல்லை வேஸ்டேஜோ எது தான் பல்பு மனு கொண்டு எல்லாமே வகை வகையாக பிரித்து கொடுத்தாங்கன்னா யாருக்கும் எந்த பாதிப்பும் எந்த பிரச்சனையும் இல்லை. இதுதான் ஒரு ஃப்ரெண்ட்லியாகவும் சொல்கிறேன். அவங்க வீட்டில் அவங்க வீட்டில் ஒரு பையனா இல்லை ஒரு ஃப்ரெண்டாக ஒரு அண்ணனா எதுனா எல்லாத்துக்கும் சொல்கிறேன். சின்ன குழந்தை பெருங்குழந்தை வரைக்கும் சொல்கிறேன். குப்பையை பிரித்து கொடுங்க. தூய்மை பணியாள் மனசை காயப்படுத்தாதுங்க. நாங்களும் உங்கள் வீட்டில் ஒரு புள்ள மாரி தானே, ஒரு தம்பி மாரி தானே. இது மட்டும் நீங்கள் அந்த ஒரு எண்ணம் மட்டும் மனசில் வச்சுன்னு பண்ணுங்கள். நாங்கள் அந்த கா அஞ்சு மணிக்கு வரோம் டியூட்டிக்கு. அஞ்சு மணிக்கு சூப்பர் சார் நாலு மணிக்கு வராரு. ஃபோட்டோ எடுக்க மொபைல் அட்டண்டன்ஸ் எடுக்காரு. வண்டி இங்கேருந்து அவுட் பண்ணுறோம், ஆறு பத்துக்கு அவுட் பண்ணுறோம். ஏழு மணிக்கு நாங்கள் பின் ப ஆறரை மணிக்கு பின் பண்ண ஏழு மணிக்கு ரூட்டு பண்ணுறோம். அதில் நிறைய பேர் எங்களை பேடு பண்ணுறவங்க இருக்காங்க. அவங்க மத்தியில்
அது எப்படி நான் அவங்க வந்து இப்போ மக்கள் எல்லாருமே வந்து குப் உங்களை தூய்மை பணியாளர்கள்னு சொல்றதை விட குப்பை போடுறவங்க வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்ப அந்த வார்த்தைகள் கேட்கும் போது நம்மள ஏன் பிரிச்சு பாக்குறாங்க, நம்மள ஏன் ஒரு மாதிரி தள்ளி நின்னே பாக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எப்படி நினைக்கிறீங்க அது?
இது நான் எப்படி நினைக்கிறேன்னா, இப்போது ரொம்ப லாக்டவுன் டைம் வந்து யூஸ்வலாக எல்லாமே ஒரு மனசு எண்ணம் தான். லாக்டவுன் டைமில் எல்லாம் நல்லா பார்த்தாங்க, அந்த சூழ்நிலை எல்லாம் பார்த்தாங்க. அதே ஏன் இப்போ பார்க்க மாட்றாங்க? எனக்கு அதுதான் மனசு உறுத்தி நிற்குது, புரியுங்களா? இப்போது ஒரு இடத்துல பா இருப்பா குப்பையை தரம்பா சொல்லுவாங்க. சில பேர்மா குப்பைக்காரன் வந்துருக்காருமா, அது மனசு வலிக்குது, அது மாறணும். அது கடவுள் வந்து மா மாற்றணும். எல்லோரும் கை வந்து கேட்குறேன், மன்னிப்பு கேட்குறேன். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப தவறு. ஒருத்தன் மனசு காயப்படுத்தணும், ஒருத்தன் அவங்க என்ன சூழ்நிலை தெரியாது, அவங்க வீட்டில் என்ன பிரச்சனைன்னு தெரியாது, அந்த வேலைக்கு வராங்க. அது எது வேணா எதுவும் குப்பையெல்லாம் நம்ம கை விட்டு குப்பையை பிரித்து பண்ணுறோம். அது மட்டும் குப்பையை பிரித்து பண்ணணும். அந்த பேடு கமாண்டு கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது.
இப்போ வந்து நிறைய விஷயங்களை நீங்க வந்து பகிர்ந்துட்டு இருக்கீங்க. இதே மாதிரி மக்கள் யாருன்னா உங்களை வந்து ரொம்ப ஒரு ஹார்ஷா ரொம்ப உங்களை வந்து எப்படி சொல்ற அவமதிக்கிற மாதிரி எல்லாம் பேசியிருக்காங்களா?
பேசிருக்காங்க மேடம், நான் பட்டிருக்கிறேன். இது டி நகரில் ஒர்க் பண்ணும்போது நான் பட்டிருக்கிறேன்.
அந்த தருணத்தை பத்தி கொஞ்சம் விலாவரியா சொல்றீங்களா?
அந்த தருணம் அழுவிருக்கிறேன்.
உம்
சாமி சார், நான் இன்னும் எங்கள் சாரண்டை அப்பயும் எங்கள் சாரண்டை சொல்ல, யூனிட் ஆப்ஷன் நான் சொல்லல. ஒரே வார்த்தை நான் சொன்னேன், நான் இதே உங்கள் வீட்டில் எனக்கு ஒரு தூய்மை பணி வேலை செஞ்சேன், அந்த வார்த்தை நீங்கள் கேட்பீங்களா? அப்போ நான் நாங்கள் நாங்களாம் உங்கள் வீட்டில் ஒருத்தமே தானே, நாங்கள் உங்கள் வீட்டு உள்ளே கூட அது பேஷண்ட் வீடு இருந்தால் எது இருந்தாலும் நாங்கள் குப்பை எடுக்கிறோம் பேசியிருக்கிறாங்க. நல்லா பேசுகிறேன், அவங்களாம் சொல்லிட்டுருக்குறேன், குப்பை எடுக்கிறவங்களுக்கு என்னடா இருக்குது, ஃபுல்லாக பேடு வாய்ஸ்லாம் பேசிட்டுருக்குறாங்க. அது அந்த மே தவிர்க்கன்னு தான் மே பேசுகிறேன். யாரும் மனசு காயப்பத்திரமே பேச
அதுல இருந்து நீங்க எப்படி மீண்டு வந்தீங்க? உங்களுக்கு அது நீங்க சொல்றீங்க நான் அழுதுட்டேன், எனக்கு அது வந்து ஆஹ்
அழுதுட்டேன். ஏன்னா ஒரு வாரமாக ஒரு வாரமாக மனசு கஷ்டமாயிட்டேன், மனசு உடஞ்சி போயிட்டேன், மனசு கஷ்டம். அதுலேருந்து வெளியில் வர ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன், வெறுத்துட்டேன். நம்ம ஊழ பாடு போட்டேன், ஊழ நம்ம பேடு கமாசம் அது அப்போ நம்மளை அது எப்படி வெளில கொண்டு வரணும், என்ன பண்ணணும் அப்போ எனக்கு தெரில. இந்த ஒரு இந்த விஷயம் எனக்கு நடக்கும்போது தான் அதை பற்றி பேச முடியும் தான்.
பேச முடியும்.
அதுக்கு கடவுள் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அதுதான் உள்ள நம்ம வீடியோ வீடியோ எல்லாம் அது எல்லாமே பார்த்தேன். என்னோட மேல் அதிகாரி மூலிமா தான் எல்லாமே நடந்தது. ஆனால் எனக்கு மனசில் ஒன்று ஒன்று தான், என்ன நாள் நடக்கும்னு நினச்சேன். ஆனால் எனக்கு இவ்வளோ சீக்கிரத்தில் அது ஒரு லக்கு, ஒரு லாட்ரி லக்கு சொல்லுவாங்க, அந்த மாரி கடவுளை ஒரு லக்கு எனக்கு கொடுத்துருக்காங்க.
எதிர்பாராத ஒரு டைம்ல வந்து நடந்திருக்கு.
குப்பி
அவங்க எப்படி என்ன உங்களை அவமதிக்கிற மாதிரி, இப்ப நீங்க சொன்னீங்க பேட் வேர்ட்ஸ் எல்லாம் பேசுறாங்க அப்படின்னு.
ஆமாம், நான் இப்போது ஒரு பே பண்ணுறதுன்னா அது பேடு தானே. ஏய் குப்பை போகிறக்கணும் உனக்கு என்னடா இருக்குது அப்படி, அது ஒரு பேடுக்கு தானே.
ம்,
நம்ம கெட்ட வார்த்தையில் பேச அது வேறு பேடு.
ம், ம்.
இது ஒரு குச்சி அச்சு மாதிரி தான் ஒரு வார்த்தை வருது, சுருன்னு செருப்பால் அச்சு மாதிரி தானே வார்த்தை வருது. அது அது பத்தாவது வந்து என் இதில் நானே பார்த்து இருக்கிறேன். தண்ணி கேட்பேன், தண்ணியில் இல்லை வாட்டர் can இருக்கா அதில் ஊற்றிக்கோ, நீ நீ கிட்ட லாங் வை, இதெல்லாம் ரொம்ப பண்ணுறேன். நான் நேச்சுரலாக நான் பார்த்துருக்குறேன். நேச்சுரலாக ஒரு இடத்துல கேங் ஒர்க்குமே நான் பட்டிருக்கிறேன். இப்போ ஒரு மார்க்கெட்டுக்கு போயிட்டு நாங்கள் கேங் ஒர்க் பண்ணுவோம், மார்க்கெட்டு க்ளீன் பண்ண வரோம், பெரிய கம்ப்ளைண்ட் அது. அங்கேயே போயிடும் கடைங்களே கேட்டேன், அது பப்ளிக்காக சொல்லிருக்குறாங்க, அம்பா வாட்டர் எனக்கு தள்ளி தள்ளி நில்லு அப்படின்னு சொல்கிறோம். எங்களை பார்த்தா ஒரு இதாக பண்ணுறாங்க. அப்போ நாங்களாம் மனசு தான். அது நிறைய முறை சொல்கிறேன், நானும் கேட்டிருக்கேன், பட்டிருக்கிறேன். நான் வந்து நாலு வருஷத்தில் நான் பட்டிருக்கிறேன்.
இந்த ஒரு செயலை பண்ணிட்ட அப்புறமா உங்களோட கோவர்க்கர்ஸுமே சரி, உங்களோட மேலதிகாரிகளுமே சரி, உங்களை என்னன்னு சொன்னாங்க?
இனி என்ன சொன்னேன்னா, தூய்மை பணியாள் அவ்வளோ ரசம் அவ்வளோ மதிக்கிறாங்க. எங்கே போனாலும் என்னை பற்றியா பேசுகிறாங்க, சூப்பர்ப்பா வீடியோ எல்லா இடத்துல வாய்ப்பு வருது பேசுகிறாங்க.
உங்க வீட்ல எல்லாம் என்ன பேசுறாங்க உங்களை பத்தி?
நம்ம வீட்டில் பேசுகிறதுக்கு யாரும் கிடையாது. நம்ம வீட்டில் சூப்பர் சி என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லா இடத்துலையும் இப்போது இந்த நிகழ்ச்சி போனாலும் எல்லா இடத்துலையும் டிவி எல்லா பார்த்து பேப்பர் எந்த பக்கம் எடுத்தாலும் அவங்க பேர் தானே வருது. அந்தோணி சூப்பரா செம்மையாக பேசியிருக்கிற, செம்மையாக இருக்கிற. இன்னொருங்க அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படக்கூடாது, ஒரு ரூபா இருந்தாலும் நம்ம காசாக இருக்கணும். இது இதுதான் என்னோட குறிகள். இதை வச்சு தான் அது அடைஞ்ச பலன் அடைஞ்சேன். அவருக்கு இவங்க பண்ணி கொடுத்தா அவர் எனக்கு தருவார். நான் எண்ணத்தில் என் வேலை நான் செஞ்சேன். எங்கள் சார் வர்றது என்னோடய கடமை, அது நான் எடுத்து கொடுத்தேன். நாளைக்கு இந்த மாரி நாளைக்கு எதுவும் வரக்கூடாதுல்ல, அதெல்லாம் என்னோடய வேலை நான் கரெக்டாக செஞ்சேன்.
நீங்க வந்து ஒரு அற்புதமான ஒரு பணியை செஞ்சிருக்கீங்க, அதனால பலனுமே அடைஞ்சிருக்கீங்க. நீங்க செஞ்ச அந்த ஒரு நல்ல ஒரு செயலுக்காக மேயரே உங்களை வந்து நேர்ல பார்த்து பாராட்டி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். சோ அந்த தருணம் எப்படி இருந்தது?
அந்த தருணம் ரொம்ப ரொம்ப ஒரு புது உலகம் பார்த்து அற்புதம் மாரி எனக்கு வந்தது. புது இடம். எனக்கு அந்த இடத்துக்கு போகும்போது எனக்கு ஒரு என்ன சொல்லுவோம், ஒரு ஆகாயத்தில் போனால் எப்படி, சொர்க்கத்தில் போனால் எப்படி, அந்த ஒரு ஃபீல் எனக்கு அங்கே வந்தது. காரில் போய்ட்டு அவங்க ஃபீல் வந்து அவங்கள பார்த்துட்டு அவங்க மீட் பண்ணாங்க. எப்படி இந்த மாரி ஆயிடுச்சு சொன்னாங்க. இதேமாதிரி உண்மையாக கடைசி வரைக்கும் உண்மையாக இருங்க, அந்த கம்பெனி எந்த வேலைக்கு போனாலும் அந்த வேலைக்கு உண்மையாக இருங்க, நீங்கள் உண்மையாக இருங்கன்னு தான் நம்மளை அந்த பலன் கட்சி. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கடவுள் தான்
இதெல்லாம் எதிர்பாராத ஒரு தருணம்னே.
இது எதிர்பார்க்க தரணும் தான்.
உம்
என் வாழ்க்கையில வந்து ஒரு புதுசு அற்புதம், அதான் என்னால் சொல்ல முடியும், மறக்க முடியாது.
வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு விஷயம்னே சொல்லலாம்.
நான் அழிஞ்சாலும் அந்த பேர் இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா. இப்ப வந்து நீங்க சொன்னீங்க மேயர் அவர்களே பாராட்டி இருக்காங்க. தேவராஜ் அவர்கள் என்ன சொன்னாங்க? லைக் வந்து இந்த நகையை வந்து ஒப்படைச்சதே அவங்க கிட்டதான், அவங்கதான் தொலைச்ச ஒரு நபர். சோ அவர் என்ன சொன்னாரு?
ரெண்டு நாள் பொண்ணுக்கு மேரேஜ், எனக்கு மனம் திருப்தி ஒப்புலப்பா, நான் உங்களுக்கு என்ன ஒன்று பண்ணோம், உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷனுமே நான் பண்ணுறேன்ப்பா, எனக்கு உங்களால் தான் இந்த பொருள் எனக்கு கிடச்சிது, பொருள் கிடைக்குமா கிடைப்பா தெரில, வீட்டில் எல்லாம் ஒரே அவர் மனசு ஒரு மாதிரி ஆகிட்டார், ஒரு ஃபீலிங்ஸ் ஆகிட்டார். அவர் சட்டை கூட போடாமல் வெறும் உடம்புட வந்தார். அவர் வெறும் உடம்பு, இத்தனைக்கும் அவர் சிங்கரு, பாடுவார் சிங்கரு, அவர் கிறிஸ்டின் பாட்டெல்லாம் பாடுவார் சிங்கரு. அன்னதானம்லாம் நிறைய பண்ணிருக்காரு. அந்த லாக்டவுன் டைமெல்லாம் நிறைய பண்ணிருக்காரு, நிறைய நம்ம தூய்மை பணிகள் நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காரு. அதில் நான் உங்களுக்கு என்ன செய்யணும்பா, ஒரு ஃபங்க்ஷனுமே பண்ணுறேன்பான்னு சொன்னாங்க. ஆனால் சொன்னார். அதுமாதிரி அந்த பொருளை அவர் பண்ணார். எதுவுமே பார்க்க பேச
உங்களை மாதிரி பல ஆண்டோனி சாமி அவர்கள் வந்து தோன்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஆசைப்படுறோம். இதே மாதிரி உங்க பணியை வந்து இன்னும் தொடருங்க. நீங்க சொன்ன நிறைய அறிவுரை வந்து நம்மளோட மக்களுக்குமே வந்து போய் சேர்ந்திருக்கும். ரொம்ப நன்றி அண்ணா.
ரொம்ப நன்றி.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai.
Sun Pictures Kalanithi Maran பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் Raayan ஜூலை இருபத்தி ஆறு முதல் உலகமெங்கும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.